மேடையில பொன்முடி அண்ணன் பேசும்போது, நீ எஸ்சி தானே, ஏப்பா நீ எஸ்சி தானே கேட்டா இவங்க சமூக நீதி நம்ம கிட்ட பேசுறாங்க. பட்டியல் சமுதாயத்தை தமிழகத்துல இந்திய வரலாற்றுல திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் ஒரு கட்சி அவமானப்படுத்தியது கிடையாது. தரையில் உட்கார வைப்பாங்க. 35 பேர் அமைச்சர்கள் இருக்கிறாங்க. 35வது அமைச்சர் வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ். கவர்னர்கிட்ட போய் நீங்க அமைச்சர் பட்டியல் கொடுக்கும் பொழுது கவர்னர்கிட்ட சொல்லணும், முதலமைச்சர் இல்லை என்றால் இவர் முதலமைச்சராக இருப்பார். அது நம்பர் 2 யார்? துரைமுருகன். துரைமுருகன் அவங்க பயணத்துக்கு போயிட்டாங்கன்னா மூன்றாவது உதயநிதி ஸ்டாலின். வாரண்ட் ஆஃப் பிரசிடென்ட்ஸ் 3. முதல்ல மு க ஸ்டாலின், துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் அந்த ஆர்டர் போட்டிருப்பாங்க. அதை கவர்னர் அப்ரூவ் பண்ணுவாங்க. எமர்ஜென்சினா யாரு கவர்மெண்ட்ல நம்பர் 1 2 3 4 5. நல்லா பாருங்க. கடைசி இடத்துல 35வது இடத்துல யார் இருப்பாங்கன்னா கயல்விழி அவங்க இருப்பாங்க. பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு தலைவர் கடைசி 35. 33 இன்னொரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு தலைவர், ஒரு அமைச்சர் 33. 28 சமீபத்தில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரா கொண்டு வந்தாங்க. அவர் 28. அதாவது வாய்க்கிளிய சமூக நீதி சமூக நீதி என்று பேசக்கூடிய திமுக 35 அமைச்சர்கள் இருக்கிறாங்க, எல்லா சாதியிலிருந்தும் இருக்கிறாங்க. ஆனா பட்டியல் சமுதாயத்திற்கு நீ என்ன மரியாதை கொடுத்திருக்கேன்னா, முதல்ல இருந்து 27 நீ கிடையாது, நீ 28, அதுக்கப்புறம் 33, அதுக்கப்புறம் 35. இவன் நமக்கு சமூக நீதியை பத்தி பாடம் எடுப்பான், நம்ம கேட்க வேண்டிய நிலைமையில இருக்கும்.